இன்னைக்கு பிக்சர் Speaks, அதில் ஒரு அழகான படம் பார்க்க போகிறீங்க. அதுவும் இண்டிபெண்டன்ஸ் டேயில் நடந்த ஒரு நிகழ்வு. அதை பார்க்கும்பொழுது ஒரு ப்ரௌட் மொமெண்ட், ஒரு as a citizen of India and one of the person in Tamil Nadu, நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அது பார்க்கலாமா?
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த படம் ரொம்ப அருமையான படம். இண்டிபெண்டன்ஸ் டே போது அது பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாடம் இதில் நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான். ஃபஸ்ட்டு வந்து சிஎம்ஓ நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் திரு ஆளுநரோட ரவி அவர்களோட உட்கார்ந்து உரையாடுறது ரொம்ப பார்க்க ரம்மியமாக இருந்தது. அதற்கு பிறகு கட்சி தலைவர்கள் டிஃப்ரெண்ட் பார்ட்டிஸ் அவங்க இருந்தாலும் இவரை கண்டு முதலமைச்சரை கண்டு நலம் விசாரிக்கிறாங்க மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள். இதை பார்க்கும்பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, ஆயிரம் வேற்றுமையான கருத்துக்கள் அவர்களிடத்தில் இருந்தாலும், கருத்து மோதல்கள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு இடத்துல மீட் பண்ணும் பொழுது அவங்க நலம் விசாரிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து நிறைய நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த மாதிரி அரசியல் நாகரிக நிகழ்வுகளுக்கு தான் ஏன் நாங்கள்லாம் வெயிட் பண்ணுறோம், இது போலத்தான் இருக்கணும். நம்ம தமிழகத்தில் அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், தங்களது கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகளை தாண்டி அவர்களுக்குள்ள ஒரு நட்பு மலர்ந்து தமிழகத்திற்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த படம் பார்த்ததுலேருந்து இப்படி தலைவர்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு நல்லது செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய வரும். அந்த கருத்து மோதல்கள் இருக்கணும், கருத்து வேறுபாடுகள் இருக்கணும், அதை தாண்டி நாகரிகமான முறையில் அவர்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இது பார்க்கும்போது ஒரு இன்சிடென்ட்டு ஞாபகம் வந்தது. இந்த இன்சிடென்ட்டு, இந்த ஃபோட்டோவை பார்த்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லும் பொழுது என்னோட சிஸ்டர் அந்த இன்சிடெண்ட்டை சொல்லி கோயின்சைட் பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, காமராஜ் அவர்கள் மெம்பர் ஆஃப் the பார்லிமெண்ட்டாக இருக்கார். அப்போ he stayed in New Delhi, அங்கே போய் தங்குறாரு. அப்போ மிஸ்டர் நிக்சன், அமெரிக்கன் பிரசிடென்ட், அவர் வந்து இந்தியா விசிட் வராரு. வரும்பொழுது அங்கே இவரை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை, காமராஜரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. சொல்லும் பொழுது காமராஜர்கிட்ட அந்த விஷயம் வருது. அப்போ காமராஜ் சொல்கிறாரு, I am not interested, he may be a big shot, ஆனால் நான் பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அமெரிக்காவில் பெரிய ஆளாக இருக்கட்டும், ஆனால் நான் பார்க்க விரும்பலை அப்படிங்கிறாரு. அப்போ அவரோட பிஏ கேட்குறாரு, ஏன் ஐயா அப்படி சொல்கிறீங்க, அவர் உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னு. ஆனால் இதே இந்த பிரசிடென்ட்டு என்னுடைய தமிழ்நாட்டின் தலைமகன் அவர் வந்து அங்கே போகும்பொழுது அண்ணாதுரை அவர்களை, CN Annadurai அவர்களை பார்க்க முடியாமல் நிராகரித்தார். அவர் பார்க்க விருப்பப்பட்ட பொழுது அவர் பார்க்கறதுக்கு விரும்பலை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தமிழ் மகனை, என்னுடைய தமிழகத்தின் ஒரு ஆளை, ஒரு விஐபியை அவர் வந்து பார்க்க மறுத்த பொழுது நான் ஏன் அவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ என்ன அழகான ஒரு நட்பு ரீதியான அரசியல் பண்ணியிருக்காங்க பாருங்க. இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், ஒருத்தர் காங்கிரஸோட சேர்ந்தவர். இருந்தாலும் அவர்களுக்குள்ள அந்த மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல எந்த விதத்துலையும் குறையலை. ஸோ அந்த நிகழ்வு இதை பார்க்கும் பொழுது வந்தது. ஸோ இதே மாதிரியே கண்டினியூ ஆயிட்டு மோதல்கள் இருக்க வேண்டும். கருத்துக்கள், பிரச்சனைக்குரிய கருத்துக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. 5 பேர்கள் ஒரே மாதிரி இல்லை. ஸோ இருக்கலாம். அதையும் தாண்டி இந்த நட்பு, இந்த புனிதமான நட்பு தொடர்ந்து இருக்கட்டும், தமிழகத்திற்கு நல்லது செய்யட்டும். வணக்கங்கள் என வாழ்த்துவதற்கு வயதில்லை. வணங்குகிறேன் முதலமைச்சர் அவர்களையும் திரு ரவி அவர்களையும் மற்ற தலைவர்கள் அங்கிருந்தவர்களையும். இதை பார்க்கும்பொழுது பாரதியின் வரிகள் ஞாபகம் வந்தது. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோம் நம்மள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு படம் தரும் பாடம், கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் பிடிக்காதவர்களாக இருந்தாலும் நாம் அனுசரித்து அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த படம் தந்த பாடம். நன்றி.